நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கடேஷ் சீப்பன் கோட் சன் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நான் வெங்கடனே சீப்பன் கோட்சேல்ஸ் பை யூடியூப் சேனல் நண்பர்களே இப்போ நம்ம கூடூர் சந்தையில் இருக்கிறோம் இந்த கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்டிகில் வருது இந்த கூடூர் சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிக அலையில் தொடங்கி காலையில் ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்குமே நடக்கும் இப்போ நம்ம கூடூர் சந்தையில் தாயாடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம் தாயாடுகள் எந்த அளவுக்கு வந்ததுன்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸமான இப்படி கூடூர் சந்தையில் உணாவும் கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வச்சிருந்தது தலா ஜாமி தலாடின தர்வா తర్వాత கண்டதாக்க ஜருத்து இப்படி மனம் கெரிலும் உண்டே ஏரியாவனும் எந்த மாத்தம் கோரில வச்சுனா வரல எந்த மாத்திரம் செப்பினார் அனைது மனம் அடகுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தாயாடுகளை பொறுத்த இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேட்சு தான் நமக்கு தெரியுது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேட்சு அப்படி சொல்லலாம் இந்த டைம் ஏழு மணி ஆகுது ஏழு மணிக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக இருக்கும் இன்றைக்கி வந்து காலியாக இருக்குது இந்த அந்த இந்த லாஸ்டில் ஒரு ஒரு பேட்ச் இருக்குது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பேட்ச் இங்கே ஒரு இங்கே ஒரு பேட்ச் இருக்குது மொத்தத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பத்தில் ஒரு பர்சன்ட்டு அந்த மாதிரி தான் வந்திருக்கு காரணம் மழை மழை டைமில் வந்து வியாபாரம் இருக்குமோ இருக்காதான்னு தெரியாமல் எடுத்துகிட்டு வரல அதே மாதிரி ரோடு எல்லாமே பிளாக் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னாங்களாம் உண்மையிலே பிளாக் அது மாதிரி புரளி விட்ருக்காங்க அதாவது நெல்லூர் நெல்லூர்லேருந்து நம்ம கூடூருக்கு வர ஏரியா எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்களாம் ஸோ அது மா அதனால நிறைய பேர் வராமல் கூட போயிட்டாங்க இதெல்லாமே அந்த சோஷியல் மீடியாவில் தான் பரவி இருக்குது அந்த மாதிரி ஸோ அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம் சரி வாங்க பார்க்கலாம் இந்த இது பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்கான் லாட்டா ಎತ್ತನ ಆಡು ತೆರಲ ನೆರೆಯ ಕುಟಿಗಳೂ ಇಲ್ಲ ಶನಿ ಆಡಳಸ್ ಈ ಜಾ ಮುಪ್ಪ ರೆಂಟು ವೇಳಲ್ ಅಯ್ಯು ನಾಟ ಪಿಲ್ಲಾ ತಲ್ಲೂ ಉಂಡಾಯ್ ಸೂಟಿ ಗೊರಲು ಕೂಡ ಉಂಡ್ ದಿಂಟ್ ಅಡಿ ಸುಸ್ತಾ ಎಂತ ಪೈನಾಯಿ ಎನ್ನು ಅನ್ನ ಎನ್ನ ಮೊತ್ತ ಎಂತ ಮೊತ್ತೂ ಇದು ಮಿಗತ ಸೂಟು ಸುಳ್ಳಿ

ఫ్రెండ్స్ చేత ముప్పై రెండు వేలకైనాయంట మొత్తం యాభై గొర్రెల్లో ఇరవై ఐదు పిల్లలు మిగతా ఇరవై పిల్లలు మిగతా సూటి గొర్రెలు ఉండొచ్చు అని చెప్తున్నారు ముప్పై రెండు ఉన్నాయి లేదండి ఒకటి రెండు ముందు వెనక చెప్తాం ఉంది దానికే ఉంది ఉంటాయంట ఫ్రెండ్స్ మొత్తం అంబదురుకు ఇది ఇరవతీ తాయాడు ఇరవతీ తాయ తా కుట్ మీది ఎలా శనయాడు అంటమే చల్లికంగా కర్నూలు వీళ్ళు వాంగ జోడి వంద ముప్ప రెండు ఆయన మొత్తం ஆடுகள் நல்லா இருக்குது எல்லாமே தெளிவாக இருக்குது கண்ணூர்லேருந்து வந்து இங்கே எடுத்திருக்காங்க அவங்க கூட நம்ம சேனலை பார்க்குறாங்கன்னா பார்த்துட்டு இங்கே இருக்கிற நிலவரம் தெரிஞ்சுட்டு நாங்கள் வரோம் யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்றாரு ஏரியா ஃபுல்லாகவே தாயாடுகள் இருக்கும் ஆனால் காலியாக இருக்குது இன்றைக்கி வரல வழக்கமாக வர்றவங்க கூட வரல உள்ளே அங்கங்கே கொஞ்சம் பேட்ச் இருக்குது வானிலை நிலவரம் மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இது ஏழு மணி நிலவரம் ஏழு மணி நிலவுறத்துக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக குட்டிகள் இருக்கும் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அங்கே பார்த்தோம் சேல் ச ஆகிருக்கு அது அது இல்லாமல் இங்கே ரெண்டே ரெண்டு பேட்ச் தான் இது உள்ளே இருக்குது மீதியெல்லாம் கொஞ்சம் அந்த ஓரத்தில் வச்சுருக்காங்க இது ஒரு பேட்சு இது தனித்தனி ஆடு தாயாடுகள் கிடையாது தனி ஆடுங்க இங்க கொஞ்சம் இருக்கு ஒரு பேட்சு இது குட்டியோட கொஞ்சம் இருக்கு இப்போ வந்து டெல்லி கதாசாலா எனக்கு ఇప్పుడు విజయవాడ నుంచి తెచ్చినారా ఎడుకున్నారా పని ఎవరినో వస్తే మార్బేరం రంగు ఇచ్చేస్తారా లేదంటే లేదంటే విజయవాడ వేసుకొని పోతారు సరేనా సరే ఎప్పుడు వస్తారా మీరు రెగ్యులర్గా సర ఇప్పుడు ఎన్ని ఉన్నాయి మొత్తం ఇవి ఏమి ఉండయి పిల్ల తల్లి పిల్లలు పిల్లలు కొంచెం ఎన్ని ఉంటాయి ఒక పది పదైదు ఉన్నా సరేనా సరేనా ఇవి ఎంత మాత్రం అన్నా மொத்தம் நண்பஞ்சு ஆடு இருக்கான் ஒரு பத்தோ பதினஞ்சோ குட்டி இருக்குற இருபத்தி நாலாயிரவா சொல்றாங்க நாங்க இன்னும் எடுக்கல ஒரு இருபதாயிரத்துக்கு நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்றாரு இன்னைக்கு எவ்வளவோ ஆடுகள் வரலன்றது ஒண்ணு தெளிவாவும் இல்லை அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சைஸும் சின்ன சைஸு கால் இருக்கு ஸோ அதனால் அவங்க ரேட்டு சொல்கிறது இருபத்தி நாலு சொல்கிறாங்க இவங்க கேட்குறவங்க இருபது கேட்குறாங்க இடையில் ஏதாவது முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது நைட்லேருந்து மழை இல்லை நைட்டு அதாவது ஒரு எட்டொம்பது மணிக்கு லேசாக தூரல் வந்தது அவ்வளோதான் அதுக்கப்புறம் மழை இல்லை இப்போ மேகம் நல்லா மூடிச்சு மழை வர்ற மாதிரி இருக்குது ல் லேசாக வருது நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா ஐம்பது குட்டி ஐம்பது தாயாடு அந்த தாயாடுகள் தான் இந்த வண்டியில் இருக்கிறாங்க கர்னூர்லேருந்து அவங்களே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்களாம் தாப்பா எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க ஓரளவுக்கு லேசான தூரல் எல்லாமே தடுக்கும் பெரிய மழை பெஞ்சால் உள்ளே தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா சென்டரில் வந்து அவங்க தூக்கலை உள்ளுக்கு இருக்குது வெறும் கயிறு மட்டும் கட்டி அது மேலே தார்ப்பாக போட்டிருக்குறாங்க திருமுக அது மேலே வந்து கயிறு கட்டியிருக்காங்க நடுவில் வந்து சென்டர் கொஞ்சம் மேடாக இருந்தால் இந்த தண்ணி அந்த இந்த பக்கம் அந்த பக்கம் சரிஞ்சு போடும் அந்த மாதிரி இல்லை இந்த ஐம்பது ஆடுகளும் இப்போ இதில் ஏற்றுறாங்க அதுக்கப்புறம் ஏதாவது வாங்குவாங்களா என்னன்னு தெரியல ஏன் ஜத்துனார் ஜத்த ஏ விட்டு கோரிலேன்னா சுட்டுக்கொருள் சூட்டு குரல் உண்டாய் தீண்டில் இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்களாம் செனி ஆடு இருக்கு அப்படின்றாங்க தாயோட குட்டி தா குட்டியோடு இல்லை கொஞ்சம் சைஸ் சின்னது தான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் என்ன மொத்தம் முப்பை உண்டாயிட்டே ஜத்த இரவு ரெண்டு வேலை சென்று மாட்டாடி இங்க கொஞ்சம் தகச்சு சூட்டு குரல் உண்டாய் தள்ளி தீண்டில் ఈ వారం నిండా తక్కువ వచ్చినాయి గొర్రెలు కూడా మనుషులు రాలా ఆ గొర్రెలు తీసేదాన్ని కూడా మనుషులు రాలా అలాంటి మొత్తం అయిపోయింది మరింది ముప్పై ముప్పై రెండు వేలు ఉంటుంది నువ్వు ఏడుకోసినావా ఏం నువ్వు లవర్తో కూడా మాట్లాడుతున్నాడు కాదు వాళ్ళ లవర్తో కూడా మాట్లాడుతున్నాడు స్పిచ్చి అంటే ఇస్తాడు

స్పీచ్ నువ్వు ఫోన్లో ఉండేవా అని చెప్పి నవరే జోడి ఇరవతి ఒరవల్ పదిహారు పది కే అది కొడుకు తెలివ నువై ఒక వేలు చెప్తున్నారంట ఈ ఆన్ తడిసి కొంచెం క్లారిటీగా లేవు అన్ని ఉట్టి గొర్రెలు సూటి గొర్రెలు కొంచెం ఉండవు దీంట్లో இது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு பேட்ச் இருக்குது அங்கங்கே அவ்வளோதான் மற்றபடி தாயாடுகள்னு வேறு எதுவுமே இல்லை